அன்பு நண்பர்களே, இன்றைய காணொளி 1966 இல் ஹிந்தியில் தர்மேந்திரா மீனாகுமாரி நடித்த பூல் அவர் பத்தர் படத்தில் ரவி அவர்கள் இசையமைத்த ஒரு பாடலை தமிழில் இசையமைப்பாளர் வேதா அவர்கள் காதலித்தால் போதுமா படத்தில் பயன்படுத்தியிருப்பார். இந்த இரு பாடல்களின் இசையின் ஒற்றுமை பற்றி வாங்க பார்ப்போம்.
जिंदगी में प्यार करना सीख ले,
எந்த நெஞ்சம் யாரை கண்டு ஓடுமோ?
जिसको जीना हो मरना सीख ले,
எப்போது ஒன்றை ஒன்று கூடுமோ?
जिंदगी में प्यार करना सीख ले,
எந்த நெஞ்சம் யாரை கண்டு ஓடுமோ?
जिसको जीना हो मरना सीख ले,
எப்போது ஒன்றை ஒன்று கூடுமோ?
पीसी गाला निकिडा गयोला, ओ किसी गाला किसी गाला निकिडा गयोला।
ஜிங்கலா ஜிங்கலாலா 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 ஜிங்கலாலா.
இரண்டாவதாக 1944 இல் முதல் சூப்பர் ஸ்டார் M.K. Thyagaraja Bhagavathar நடித்து வெளியான ஹரிதாஸ் படத்தில் உள்ள தீன கருணாகரனே பாடலின் மெட்டினை இசையமைப்பாளர் திரு ஜி. ராமநாதன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மதுரை வீரன் 1956 படத்தில் ஏச்சு பிழைக்கும் பாடலுக்கும் பயன்படுத்தியிருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏற்றி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க.
தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே.
Is it? ஏற்றி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க.
அருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும்.
சங்கிலி கருப்பா பூச்சி காட்டும் போக்கிரி சுப்பா.
மௌன குருவேகரனே எனையாண்ட நீலகண்டனே.
மூட்டையடிச்சா உன்னையே விடுவான் நான் நினைச்சு பாருங்க.
அன்பர்களே, இந்த பாடல்களில் தங்களுக்கு எந்த பாடல் பிடித்துள்ளது என்பதை பற்றி கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.